அனைவருக்கும் வணக்கம். 10/3/2025 நாளைக்கு மார்க்கெட்டில் நடக்க போகிற சில ஸ்டாக்கோட மூவ்மெண்ட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து அனலைஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இது ஒன் டே டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா 3 ரிஜெக்ஷன் இருக்குது. இந்த 3 ரிஜெக்ஷன் அதை பிரேக் பண்ணி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து பிரேக் பண்ணி வச்சுருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 3 சப்போர்ட் இருக்குது. அந்த சப்போர்ட்டையும் வந்துட்டு கரெக்டாக அந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வந்து பிரேக் வச்சுருக்கு. ஸோ இப்போ நம்ம லோவர் டைம் ஃப்ரேம் போய் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 1234 இருக்குது. ஸோ மார்க்கெட் சப்போஸ் நாளைக்கு ஓப்பன் ஆகி இந்த 1234 வருஷம்னா நம்ம ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ அங்கேருந்து வந்துட்டு ரீட்ரேஸ் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் அப் மூவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ரெண்டாவது ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அதானி எனர்ஜி சொல்யூஷன் லிமிடெட். இது பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் பிரேக் பண்ணியிருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா, 1 2 3 3 ரிஜெக்ஷன் இருக்குது. அந்த ரிஜெக்ஷனை வந்துட்டு பிரேக் பண்ணி ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. அதையும் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி மேலே வந்துட்டு, அதாவது அந்த கேண்டில் வந்து மேலே க்ளோஸ் வச்சுருக்குது. ஸோ லோவர் டைம் போய் பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிருக்குது லோவர் டைம் ஃப்ரேமில். ஸோ மார்க்கெட் வந்து இந்த இடத்துல 728 டச் பண்ணிட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு. ஸோ அதுக்கடுத்து ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அதானி போர்ட் லிமிடெட். ஸோ இந்த ஷேர் பார்த்தீங்கன்னா 1 2 3 4. ஸோ 4 ரெசிஸ்டன்ட் இருக்குது. அதை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ரீசெண்டாக ஃபார்ம் ஆன ஒரு ஸ்விங் ஆயை வந்துட்டு க்ளோஸ் வச்சுருக்குது. ஸோ கீழே வந்துட்டு சப்போர்ட் இருக்குது. ஸோ அந்த சப்போர்ட்டு கீழே வந்துட்டு மார்க்கெட் கீழே போகல. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நவம்பர் 24லேருந்தே வந்துட்டு அந்த லெவலுக்கு கீழே போகல மார்க்கெட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் வச்சுருக்கு. ஸோ லோவர் டைம் ஃப்ரேமில் போய் பார்க்கலாம். ஸோ இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு நல்ல ஒரு சப்போர்ட் லைன் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆக சொல்ல இந்த இடத்துலேருந்தே மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் கீழே வந்து 1114 வந்து டச் பண்ணிவிட்டு மீண்டும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ அஸ்ட்ரால் லிமிடெட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒன் டே டைம் ஃப்ரேமில் 1 2 3 கீழே ஒரு சப்போர்ட் லைன் இருக்குது. ஸோ இதை வந்துட்டு பிரேக் பண்ணுறதுக்கான இந்த லெவலு 1350 வந்துட்டு பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா ட்ரெண்ட் லைனையும் பிரேக் பண்ணிவிடுது. ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ் லிமிடெட் மேலே வந்துட்டு இந்த 8456 வந்துட்டு தாண்ட முடியாமல் அந்த இடத்துலையே வந்துட்டு ரெசிஸ்டன்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதியிலேருந்து. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா அதாவது ஹையர் லோ வந்துட்டு ஃபார்ம் பண்ண வந்துருக்குது இந்த இடத்துல, இந்த இடத்துல, இங்கே, இந்த இடம். ஸோ மார்க்கெட் வந்துட்டு இந்த லெவலுக்கு கீழே வந்துட்டு பிரேக் ஆகாமல் இந்த 8456 வந்து பிரேக் பண்ணுது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு நல்ல மூவ் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்ட்டு.